நான் பொது உடைமை கட்சியிலே தான் மாணவ பருவத்திலிருந்து இருக்கிறேன். தோழர் ஜீவாவுக்கு சிலை அமைப்பது என்று ஒரு முடிவெடுத்தோம். இது எம்ஜிஆரிடம் போய் அவர் நன்கொடை கேட்பது, ஜீவா ஜீவாவுக்கு சிலை வைக்கப் போகிறோம், நீங்களும் நன்கொடை கொடுங்கள் என்று பலரிடம் கேட்க வேண்டும் என்று போனோம். எல்லோரையும் பார்த்தோம். நான் நல்லவர்கள் பெயரையெல்லாம் சொல்ல விரும்பவில்லை. அந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக பொறுப்போடு இருந்தவர் எம்ஜிஆர். நாங்கள் சந்திக்கப் போகிற போது திரையுலகத்திலும் உச்சியிலே இருக்கிறார். ஆனால் எங்கள் கட்சியில் விடுதலையாகி வெளிவந்திருந்த தோழர் பாலதண்டாயுதம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்குகிற போதெல்லாம் குறிப்பாக எம்ஜிஆரை கடுமையாக தாக்குவார். சரி, எம்ஜிஆரையாவது போய் பார்க்கலாம், ஆனால் இவ்வளவு மேடையில் நான் தாக்கின பிறகு எனக்கு போகிறதுக்கு கூச்சமாக இருக்கு, நீயும் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு என்னை போட்டார். அப்புறம் போய் ஆரம்பிக்கிட்ட தான் போய் சொன்னேன். சொன்ன உடனே அவர் அவர்கிட்ட கேட்டுட்டு, சரி நாளைக்கு இத்தனை மணிக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடிச்சுக்கிட்டு இருப்பார், அங்கே வாங்கன்ட்டார். போன உடனே அவர் அவரைத்தான் தாக்கி மேடதோறும் பேசிக்கிட்டு இருக்காரு பாலதண்டாயுதம். ஒப்பனையோடு அங்கிருந்து ஓடி வந்து எம்ஜிஆர் பாலதண்டாயுதத்தை கட்டி பிடித்து, ஆமாம், நீங்கள் வந்ததன் நோக்கம் என்ன என்றார். ஜீவாவுக்கு சிலை வைக்கப் போகிறோம். உடனே எழுந்து, அப்பாடா, ரொம்ப நாளைக்கு பிறகு புத்திசாலித்தனமா ஒரு முதல் முடிவு, நல்ல முடிவு எடுத்திருக்கிறீங்க. பிறகு எங்களிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்றார். எங்களுக்கு நூறுகளில் ஆயிரங்களிலேயே பேசி பழக்கம். ஏனென்றால் அதற்கு மேலே மொத்தமாக பார்த்த வாழ்க்கை அனுபவமே இல்லை. ரொம்ப உயிர் உறுதி வாங்கி கொண்டு ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தீர்கள் என்றால் நன்றியோடு இருப்போம், சிரமம் இல்லை என்றால் பத்தாயிரத்திற்கு அதை நாங்களே குறைச்சிக்கிட்டோம், பத்தாயிரத்தை குறையாமல்னோம். எம்ஜிஆர் அவர்கள் ஒன்றும் பதிலே சொல்லவில்லை, சிரித்துக்கொண்டே, பாலன், ஜீவாவுக்கு சிலை நீங்கள் அல்ல, நான் வைக்கிறேன், அதன் முழு செலவையும் நான் கொடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நான் நினைவுபடுத்தி எழுதியும் இருக்கிறேன். மீண்டும் நான் சொல்வதற்குள்ள காரணம், மேடைகளிலே செய்கிற விமர்சனத்தை வைத்து ஒரு கட்சியை, அந்த கட்சியின் தலைவர்களை மதிப்பிடுகிற மலிவான புத்தி அவருக்கு இருந்ததே இல்லை.